மனைவி சொல்லணும், இதுல கரெக்ட் இல்லை, இதுல பர்ஃபெக்ட் இல்லை, பாவம் இருக்கு, அசுத்தம் இருக்கு. இதை வெளியே ஏத்துனாதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க முடியும், மகிமையை பார்க்க முடியும். வல்லமை வெளிப்படணுமா? எழுப்புதல தேசத்துல குடும்பங்கள்ல பார்க்கணுமா? உங்க குடும்பத்தை நீங்கள் சுத்திகரியுங்கள். ராகேல் தான் இந்த அசுத்தமான காரியத்தை உள்ளே கொண்டு வந்தா. யாக்கோபு ரொம்ப நேசிச்சு லவ் பண்ணவ தான் அந்த ராகேல். ஆனா இவ தான் அதிகமா பார்த்தீங்கன்னா இந்த சொரூபத்தை தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டு அப்பா வந்து அது கூட எழும்பாம உட்கார்ந்துக்கிட்டே இருந்தவ தான் அந்த ராகேல். கடைசியில பாருங்க, வேதம் சொல்லுகிறது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்து பத்தொன்பதுல, ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியிலேயே அடக்கம் பண்ணப்பட்டார். சுத்தம் பண்ணாத ஒருத்தி, இந்த சுத்தத்தை அசுத்தத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வந்த ஒருத்தி வழியிலேயே செத்துட்டா. சுதந்திரிக்க முடியல தேசத்தை, வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்? வீட்டாரை சுத்திகரிக்காம விட்டவ தன்னையும் சுத்திகரிக்காம விட்டுட்டா. அதனால தான் இப்படிப்பட்ட காரியங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ரெண்டு காரியங்களை சுத்திகரித்தார்களாம். ஒன்று விக்கிரக ஆராதனை, இன்னொன்று அவங்க வேதம் போட்டிருக்க வஸ்திரத்தை சுத்திகரித்தார்கள். இன்னும் விக்கிரகங்களை எடுத்து தூர போட்டாங்க, இன்னொன்று வஸ்திரம். விக்கிரகம் என்பது பொருளாசை ஒரு விக்கிரகம், முரட்டாட்டம் ஒரு விக்கிரகம், எல்லாமே அவபக்தி ஒரு விக்கிரக ஆராதனை. வேதம் அப்படி தானே சொல்லுகிறது. கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை நமக்குள்ள இருக்கக்கூடாது. என்னிலும் அதிகமாய் கணவனையாவது மனைவியாவது பிள்ளைகளாவது நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரம் இல்லை. அது ஒரு விக்கிரக ஆராதனை. அதெல்லாம் ஒரு விக்கிரக ஆராதனை. ஏசப்பா படத்தை வீட்டில் வச்சிருந்தா அது ஒரு விக்கிரக ஆராதனை. அதை தொட்டு கும்பிட்டோம்னா அது விக்கிரக ஆராதனை. இல்லையா சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டை விட்டு என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தணும். குடும்பத்தை சுத்திகரிக்கணும், வீட்டாரை சுத்திகரிக்கணும். அப்பந்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு போக முடியும். கர்த்தர் நம் குடும்பங்களுக்கு துணையாயிருப்பா. அல்லேலூயா சொல்லுவோம்.